வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறாங்க. எங்கடா அனுப்ப போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் தாங்க. என்னது ஹாஸ்டல் லைஃபா? அந்த பிஞ்சு குழந்தைக்கு என்னடா தெரியும் ஹாஸ்டல் லைஃப்ல அங்கே போய் கஷ்டப்பண்ணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இருக்கிற பல ஹாஸ்டலில் ரொம்பவே கொடுமை தாங்க. ஏன்னா சாப்பாடு சரியாக இருக்காது. ஒரு சில ஹாஸ்டல் நல்ல ஹாஸ்டலும் இருக்காது. எந்த ஹாஸ்டல்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாதுல்ல. அதனால நிறைய தவளை இந்த மாதிரி சர்ச்சைகள் பிரச்சனைகள் எல்லாமே வருது. அதனால பாவம் அந்த பிஞ்சு குழந்தை அங்கே போய் என்ன பண்ணும், ஒரு ஒரு கஷ்டமும் ஒரு ஒரு விஷயத்தையும் யார்கிட்ட சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம மனசுடைஞ்சு போயிடும். நம்ம விஜய் ஒரு பக்கம் நம்ம வெண்பா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருந்தாரு. ஆனால் மல்லியும் வெண்பாவும் இருந்தால் தான் நல்லா இருப்பாங்க அப்படின்ற விஷயத்த இன்னும் புரிஞ்சுக்கல அவர். அவங்க அக்கா பேச்சை கேட்டுன்னு தேவையில்லாம அப்படியே சும்மா தலையாட்டு பொம்மையாட்டம் ஒரு பக்கம் தலைய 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 ஆட்டின்னு இருக்காரு. இது எல்லாமே எங்க கொண்டு போய் விட போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் இந்த அப்படி போயிட்டு மல்லி உன் கையாலே அவளை ஹாஸ்டலில் விட்டுவா, அப்பதான் சிறந்த முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ மல்லி கூட்டின்னு போறாங்கல்ல, மல்லி தான் போயிட்டு ஹாஸ்டல்ல அவளை சேர்த்த வச்சது அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு விஷயத்த சொல்லி மல்லி மேல கோவத்தை வச்சு மல்லியை சும்மா கப்பு குப்பு குப்பு குப்புக்குன்னு அடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. ஆனால் கூட நம்ம வெண்பாகரத்தை மறந்துட்டாங்க. அங்கே நடந்தது எல்லாமே நம்ம வெண்பா குட்டி அழகா வீடியோ எடுத்துடுறாங்க மல்லி போன்ல. ஏன்னா இவங்க மாற்றி மாற்றி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால வீடியோ எடுத்துடுறாங்க. வீடியோ எடுக்கிறதோட மட்டும் இல்லாமல் கரெக்டாக அதை அப்படியே வச்சுன்னு இருக்காங்க. உடனே விஜய் அங்கே சட சட சடன்னு வந்து, ஏ மல்லி எங்கே கூட்டின்னு போற என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஹாஸ்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் எதனால? உங்க அக்கா பண்ண காரியம் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்க அக்கா எல்லாத்தையும் சொல்லிட்டா, நீ பண்ண தப்ப மறைக்கிறதுக்கு எங்க அக்கா மேல பழி போடுறியான்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு கை வாங்கினா, டாடா நிறுத்துங்க டாடா, இதுக்கு மேல தேவையில்லாம மல்லி அம்மாவை திட்டினீங்க உங்களுக்கு மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னடா உன்னை பெத்து ஆளாக்கி வளர்த்த அந்த அப்பாவை திட்டுற, என்னென்ன உங்க இஷ்டத்துக்கு நானும் பாக்குறேன், மல்லியம்மா எப்ப பார்த்தாலும் திட்டினே இருக்கீங்க. அந்த ராஜேஸ்வரி ஆண்டி சொல்றதை கேட்டு அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, இந்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அதை காட்டுறாங்க. அதை பார்த்தா கரெக்டா அவங்க திட்டினது எல்லாமே அதில் இருக்கு. உன்னை ஒவ்வொரு நாளும் அணு அணு நீ ஒன்னா தான் பார்க்க போனோம்னு எனக்கு தெரியும், ஆனா நான் தெரியாத மாதிரி காட்டிப்பேன், நீ என்ன பண்ணாலும் சரி எல்லாத்துலயும் நான் குறை கண்டுபிடிப்பேன், குறை இல்லைனாலும் குறைய நான் உருவாக்குவேன், உருவாக்கி உன்னை விஜய் கிட்ட இருந்து பிரிச்சு எடுத்து ரஞ்சிதத்தை போக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. இப்ப பாரு மல்லியை எப்படி கதற கதற விடுறேன்னு சொல்லிட்டு ரஞ்சித்தை கிட்ட சொல்லி வெண்பாவை கூட்டின்னு போய் நீயே ஹாஸ்டல்ல விடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எல்லாமே பார்த்தேன் விஜய்க்கு செம்ம கோவம். அப்படியே சும்மா கண்ணு முட்டை ரெண்டும் அப்படியே குர்ருன்னு பெருசாகுது. ஒரு பக்கம் போயிட்டு அப்படியே சும்மா ராஜேஸ்வரி மூஞ்ச ஒட்டைப்பாரு அப்படியே ஒட்டைப்பாருன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க போய் பார்த்தா, எதுக்கு அக்கா இப்படி பண்ணீங்க, எதுக்கு அக்கா இப்படி பண்ணீங்க, உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறா. ஏயா நீ எல்லாம் மனுஷன், உயிருக்கு உயிரா இருக்கிற மல்லிய அப்படியே சும்மா ஏய் சனி வீ வீ என்ற. ஆனா அந்த ராஜேஸ்வரி ஒரு இதுக்கும் யூஸ் ஆக மாட்டான். அவளை பிடிச்சின்னு ஒரு பக்கம் திட்டாம கொஞ்சறாரு. இவரெல்லாம் என்ன கேரக்டர்னே சொல்லிட்டு தெரியலையா. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயின்னு இருக்கு. இதுக்கு மேல என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்றத கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்க கண் குளிர பார்க்க போறீங்க. வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் சொல்லி விடலாம். சரி ஓகே நண்பர்களே, நம்ம வெண்பா ஹாஸ்டல் போறது உங்களுக்கு நல்லா இருக்குமா இல்லை வீட்டில் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சு விட்டு போங்க. அப்பதான் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரிய வரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.